அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவிற்கு கெடு விதித்த அமித்ஷா, அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிச்சாமி. தேர்தலுக்கு முன்பாக இரட்டை இலை யாருக்கு என்பதை கூற வேண்டும், புதிய வழக்கு. அமித்ஷா அவர்கள் மூன்று நாள் பயணமாக தமிழகம் வந்திருந்தார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் பரப்புரையினுடைய நிறைவு கூட்டம் புதுக்கோட்டையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அமித்ஷா அவர்கள் திமுகவினுடைய ஆட்சியை வீழ்த்த வேண்டும், அதற்கு அனைவரும் ஓரணியில் திரள வேண்டும் என கூறியிருந்தார். மேலும் அதன் பின்பு திருச்சிக்கு வந்த இவர் பல்வேறு விதமான பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். எடப்பாடி பழனிசாமியை அமித்ஷா சந்திக்க வேண்டும் என பாஜக ஆர்டர் விட்டும் கூட எடப்பாடி பழனிச்சாமி சந்திக்கவில்லை. அதே தேதியில் சேலத்தில் தான் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதால் என்னால் அமித்ஷாவை சந்திக்க முடியாது என மறுப்பு தெரிவித்து விட்டார். அதே சமயத்தில் அதிமுகவின் மிக முக்கிய தலைவராக கருதப்படக்கூடிய எஸ் பி வேலுமணி, குமார் மற்றும் ரத்தினவேல் என்ற மூவரும் அமித்ஷாவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக சொல்லப்பட்டது. அப்போது அமித்ஷா அவர்கள் ஐம்பது தொகுதிகளுக்கான பட்டியலை வேலுமணியிடம் வழங்கியதாகவும் இந்த தொகுதிகள் அனைத்திலும் பாஜக போட்டியிட திட்டமிட்டுள்ளது என அவர் கூறியுள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் ஜனவரி மாதத்திற்குள்ளாக ஓபிஎஸ் டிடிவி தினகரனை கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும். அதிமுக கூட்டணி படு பலவீனமாக இருந்து வருகிறது. இந்த கூட்டணியை வைத்துக்கொண்டு நம்மால் வெற்றி பெற முடியாது. அதே சமயத்தில் எதிரணியில் உள்ள திமுக மிக வலிமையான கூட்டணியாக உள்ளது. கருத்து கணிப்புகள் அனைத்தும் இரண்டாவது இடத்திற்கு கூட அதிமுக வராது, அந்த இடத்தையே விஜய்தான் கைப்பற்றுவார் என்று கூறி வருகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அனைவரும் ஒன்றுபட்டு தேர்தலை அணிகளால் மட்டுமே வெற்றி பெற முடியும். அதனை விடுத்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலாவை சேர்க்க மாட்டேன் என எடப்பாடி பழனிச்சாமி வீம்பு செய்து கொண்டிருந்தால் அதிமுகவும் வெற்றி பெறாது, என்டிஏ கூட்டணியும் வெற்றி பெறாது. மீண்டும் ஐந்து ஆண்டுகள் நாம் அமைதி காத்துத்தான் ஆக வேண்டும். அதற்குள்ளாக அதிமுகவை கரைந்துவிடும். இதை உங்கள் தலைவரிடம் கூறுங்கள். என்னை சந்திக்க அவர் மறுப்பு தெரிவித்ததன் பின்னணி கூட எனக்கு தெரியும் என அமித்ஷா கூறி சென்றுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் எடப்பாடி பழனிச்சாமி அமித்ஷாவை சந்திக்காததற்கு காரணம், அமித்ஷா வேறு திட்டத்தில் வந்துள்ளார், அதனை நிறைவேற்ற நம்மிடம் ஆர்டர் போடுவார், இல்லை என்று கூறுவதனால் மிகப்பெரிய பிரச்சனைகள் எழும் என்பதனால்தான் எடப்பாடி பழனிச்சாமி இதனை தவிர்த்திருக்கலாம் என்று சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் எடப்பாடி பழனிச்சாமி பாஜகவிற்கு இருபத்தி மூன்று தொகுதிகளை மட்டுமே தர தயாராக இருக்கிறார். அதற்கு மேல் ஒரு தொகுதியை கூட தர முடியாது என்பதிலும் பிடிவாதமாக இருந்து வருகிறார். அதிமுக நூத்தி எண்பது தொகுதிகளில் போட்டியிடும், பாஜக பாமகவிற்கு இருபத்தி மூன்று தொகுதிகள், அமமுக தேமுதிகவிற்கு ஆறு ஆறு தொகுதிகள், இதேபோன்று ஓபிஎஸ் அணி மற்றும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு மூன்று தொகுதிகள் என அவர் ஏற்கனவே திட்டமிட்டிருக்கிறார். இந்த தொகுதி பட்டியலை பார்த்தவுடனேயே தேமுதிக, ஓபிஎஸ், அமமுக என்ற கட்சிகள் வெளியேறிவிட்டது. தற்பொழுது இந்த கூட்டணியில் அதிமுக, பாஜக புதிய நீதி கட்சி, ஐஜேகே போன்ற கட்சிகள் மட்டும்தான் உள்ளது. தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சியும் கூட வெளியேறும் திட்டத்தில் இருந்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. தற்போதைய சூழ்நிலையில் அதிமுகவால் ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்க முடியாத சூழ்நிலையில் இருந்து வருகிறது. இவற்றை கருத்தில் கொண்டுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு அமித்ஷா கெடு விதித்துள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பிட்ட கால ஜனவரிக்குள் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் கூட்டணிக்குள்ளாவது அவர்களை கொண்டு வந்து விட வேண்டும். அப்படி இல்லை என்றால் அந்த முடிவை நாங்களே செய்ய வேண்டியிருக்கும். மேலும் நாங்கள் ஐம்பது தொகுதியில் போட்டியிடுவதற்கான வேட்பாளர்களையும் தயார் செய்துவிட்டோம். இந்த ஐம்பது தொகுதிகளையும் எங்களுக்கு கொடுத்தே ஆக வேண்டும் என அமித்ஷா கூறி சென்றுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமிக்கு செக் வைப்பதற்காக நீதிமன்றத்தில் சூரியகுமார் ஒரு புதிய மனுவை தாக்கல் செய்துள்ளார். அதாவது வரும் தேர்தலுக்குள்ளாக இரட்டை இலை சின்னம் யாருக்கு என்பதை மிக விரைவில் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க வேண்டும். பல நாட்களாக நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நிலுவையில் இருந்து வருகிறது. எனவே சென்னை உயர்நீதிமன்றத்தின் இடைக்கால தீர்ப்பை அடிப்படையாக வைத்து எடப்பாடி பழனிச்சாமி இரட்டை இலை சின்னத்தை பெற்றுள்ளார். அது நிரந்தரமானது இல்லை. நிரந்தரமான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் மிக விரைவில் வழங்க வேண்டும். தேர்தல் வரவுள்ளதால் இவற்றை வைத்து எடப்பாடி பழனிச்சாமி தனக்கு சாதகமாக பல திட்டங்களை வகுத்து கொண்டு வருகிறார். மேலும் எடப்பாடி பழனிச்சாமி பொதுச் செயலாளர் ஆனதே செல்லாது என சூரியமூர்த்தி தரப்பு வாதிட்டுள்ளது. மேலும் எடப்பாடி பழனிச்சாமி பாஜக கூறுவதை கேட்காமல் இருந்தால் கண்டிப்பாக இரட்டை இலை சின்னம் முடக்கப்படும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டு விட்டால் அதிமுக என்ற கட்சியே இல்லாமல் சென்றுவிடும். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலிலேயே இரட்டை இலை சின்னத்தை வைத்து போட்டியிட்ட எடப்பாடியால் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியவில்லை. இரட்டை இலை சின்னமும் இல்லை என்றால் அந்த கட்சிக்கு இறுதியாக கிடைத்த இருபத்தி ஒன்றரை சதவீத வாக்கு வங்கியும் கிடைக்காது என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.